வணக்கம், நான் Sudharson Mahesh. நேற்றைக்கு தேசம் முழுவதும் எல்லா ஊடகங்கள்லையும் வந்திருக்கக்கூடிய செய்தி அப்படின்றது, நாடு முழுவதும் கிறிஸ்துமஸ் பண்டிகை கொண்டாடி இருக்கக்கூடிய கிறிஸ்தவர்கள் மேல ஹிந்து அமைப்பினர் தாக்குதல் நடத்தி இருக்கிறாங்க, குறிப்பா வலதுசாரிகள் தாக்குதல் நடத்தி இருக்கிறாங்க அப்படின்ற செய்தி எல்லா ஊடகங்கள்லையுமே வந்திருந்தது. ஸோ எல்லா ஊடகங்கள்லையும் வந்திருந்த செய்தி நான் மத்தியானம் வரைக்கும் நான் பார்க்கும் பொழுது, குறிப்பா வந்துட்டு சத்தீஸ்கர்ல நடந்த சம்பவம் பத்தி சொல்லியிருந்தாங்க. நான் அதை பத்தி தேடும் பொழுது எந்த விதமான நியூஸ் வெப்சைட்லையும் அந்த நியூஸ் இல்லவே இல்லை. ஹிந்துவினுடைய ஃப்ரண்ட் லைன் அவர்கள் ஒரு ஆர்டிக்கிள் எழுதியிருந்தாங்க. ஸோ அதில் மட்டும் அந்த ஒரு நியூஸ் வந்து மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதுவுமே வந்துட்டு ஒரு ஆர்டிக்கிள் தான். ஸோ அது அவர் சொன்னதாக இவர் சொன்னார், இவர் சொன்னதாக அவர் சொன்னார் அப்படின்ற மாதிரி இருந்தது. ஸோ பெருசாக எந்த இணையதளங்கள்லையும் அந்த செய்தி இல்லை. ஸோ அதற்கு அப்புறமா வந்த இணையதளங்கள் தமிழில் அண்ட் இங்கிலீஷ்ல இந்த மாதிரியான வெப்சைட்ஸ்ல கூட வந்துட்டு டீட்டெயில்டாக இல்லை, சொல்லப்படுகிறது, பேசப்படுகிறது, இந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ இது அப்படியே வந்து எடுத்து எல்லா ஊடகங்களும் பரப்பிட்டு இருக்கிறாங்க. தமிழகத்தினுடைய முதல்வர் அவர் வந்துட்டு எலெக்ஷன் வரக்கூடிய சுச்சுவேஷன்ல இந்த மாதிரியான நியூஸ் கிடைச்சதுன்னா அவர் வந்து சும்மா இருப்பார். அந்த மாதிரி வந்துட்டு அவரும் வந்துட்டு அவருடைய கருத்துக்களை வந்து சொல்லிட்டாரு. வலதுசாரி அமைப்பினர் வந்துட்டு இந்த மாதிரி தாக்குதல் நடத்துறாங்க அப்படின்னு சொல்லிட்டு மு க ஸ்டாலின் பேசியிருக்கிறாரு. அதே மாதிரி அந்த பக்கத்துல பினராயி விஜயன் பேசியிருக்கிறாரு. ஸோ என்ன நடந்தது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, ஸோ முதல்ல நம்ம சொல்லிக்கிறது என்ன அப்படின்னா, இந்த மாதிரியான விஷயங்கள் அது எந்த சமூகமா இருந்தாலும் சரி, எந்த மதமா இருந்தாலும் சரி, யார் மேலேயும் தாக்குதல் நடத்துறதை நம்ம என்னைக்குமே அக்செப்ட் பண்ணிக்க மாட்டோம், அதை என்கரேஜ் பண்ண மாட்டோம். ஸோ முதலாவது சம்பவம் ஒண்ணு, அசாம்ல இந்த மாதிரியான ஒரு சம்பவம் நடந்திருக்குது. அசாம்ல நடந்த சம்பவம் வந்து ஒரு ஸ்கூல்ல, இந்த ஸ்கூல்ல வந்துட்டு கேம்பஸ் ஸ்கூல்ல கிறிஸ்துமஸ் பண்டிகைக்காக எல்லா ஏற்பாடுகளையும் பண்ணியிருக்கிறாங்க. டுவெண்ட்டி ஃபோர்த் நைட்டு வந்துட்டு அங்க புகுந்த கும்பல் அது எல்லாத்தையுமே அடிச்சு உடைச்சிருக்கிறாங்க, சேதப்படுத்தி இருக்கிறாங்க அப்படின்றது சம்பவம் நம்பர் ஒன்னு. ரெண்டாவது சத்தீஸ்கர். சத்தீஸ்கர்ல நடந்த சம்பவம் என்ன அப்படின்னா, அது கிறிஸ்துமஸ்க்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லாதது. ஸோ சத்தீஸ்கர் மாதிரியான மாநிலங்கள்ல பல காலமா சொல்லப்பட்டு வர்ற நடந்துட்டு இருக்கக்கூடிய விஷயம் அப்படின்றது மத மாற்றம், கட்டாய மத மாற்றம் அப்படின்றது நடந்துட்டு இருக்குது. ஸோ அதை மறுக்க முடியாது. ஸோ தெரியாதவங்க சத்தீஸ்கர் பத்தி கூகுள்ல தேடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும். ஸோ சத்தீஸ்கர் மாதிரியான மாநிலத்துல மதமாற்றம் அப்படின்றது பெருமளவுல நடக்குது. ஸோ அதை அது அப்படி ஒரு சம்பவம் நடந்திருந்தது. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சில சம்பவங்கள் நடந்திருந்தது. அது கோர்ட்டு கேஸு நீதிமன்றம் அப்படின்னு சொல்லிட்டு பல விதமான விஷயங்கள் நடந்திருந்தது கிராம பகுதிகளில். ஸோ அதனை எதிர்த்து இந்த மாதிரி மதமாற்றம் நிறைய நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கடையடைப்பு பந்துக்கு வந்துட்டு அழைப்பு விடுத்திருந்தாங்க. அந்த பந்துக்கு ஒத்துழைப்பு கொடுக்காம கடையை திறந்து வச்சிருந்த மால், ஸோ அதுல இருந்த கிறிஸ்துமஸ் சம்பந்தமான விஷயங்களை அடித்து நொறுக்கி இருக்கிறாங்க. ஸோ அதுதான் வந்துட்டு ரொம்ப வைரலா பரவிட்டு இருக்குது. சத்தீஸ்கர்ல நடந்த சம்பவம். ஸோ இது வந்து கிறிஸ்துமஸுக்காக வந்துட்டு தாக்குதல் நடத்தல, அந்த பந்த் அந்த பந்துக்கு ஒத்துழைப்பு கொடுக்கல. ஸோ அதை நம்ம நியாயப்படுத்தல, என்ன உண்மை அப்படின்றத சொல்றதுக்காக தான் அந்த ஒரு விஷயம். அண்ட் அடுத்தது மத்திய பிரதேசத்துல நடந்திருக்குது. ஸோ அங்க வந்துட்டு ஒரு பார்வையற்ற ஒரு பெண்மணியை அங்க இருக்கக்கூடிய மாவட்ட துணைத் தலைவர், bjp யினுடைய மாவட்ட துணைத் தலைவர் அடிச்சிருக்கிறார் அப்படின்ற ஒரு செய்தி நம்ம பார்க்கிறோம். ஸோ அங்கேயும் கன்வர்ஷன் நடந்திருக்குது, மதமாற்றம் நடந்திருக்குது அப்படின்னு சொல்லி இவர் தரப்புல இருந்து சொல்றாங்க. அவங்க இல்லை, நாங்க சாப்பாடு தான் கொடுத்தோம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இது மத்திய பிரதேசத்துல நடந்திருக்குது. ஒடிஷாலையும் கிறிஸ்துமஸ் சம்பந்தமான பொருட்கள் வித்துட்டு இருந்த ஒரு பையன் அந்த பொருட்களை வந்து உடைச்சிருக்கிறாங்க அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் சொல்லப்படுது. அதுவும் நடந்திருக்குது. ஸோ சொல்ல நியூஸ் சேனல்ல வந்திருக்குது, நம்ம சொல்லப்படுதுன்னா சொல்ல நியூஸ் சேனல்ல வந்திருக்குது. அண்ட் அடுத்தது தில்லி, தில்லியில நடந்த விஷயம், ஒரு பெண்மணியும் ஒரு குழந்தையும் போகும்பொழுது அவர்களை தடுத்தார்கள். இதுதான் வந்துட்டு நியூஸ்ல வந்திருந்தது. அடுத்தது கேரளாவினுடைய முதல்வர் எங்க மாநிலத்திலையும் இப்படிதாங்க நடந்தது அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அவர் சொல்றது பொய். அவர் சொல்லக்கூடிய விஷயம் வந்து பாலக்காட்டுல நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு பாலக்காட்டுல நடந்திருந்தது. ஸோ அதுல வந்துட்டு ஒரு ஒரு சர்ச்சின் சார்பாக ஒரு கேரள் போகும் பொழுது அங்க வந்துட்டு பிரச்சனை நடந்திருந்தது. சில பேர் குடிச்சிட்டு வந்தாங்க, அந்த மாதிரிலாம் சொல்றாங்க. கடைசியில வந்துட்டு காங்கிரஸும் அண்ட் கம்யூனிஸ்ட் ரெண்டு பேரும் சேர்ந்து இதை பண்ணது bjp தான் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அந்த சர்ச்சினுடைய ஃபாதர் அவரே வந்து பேட்டி கொடுத்திருக்கிறார் ஊடகங்கள் முன்னாடி. அந்த கேரள் அப்படின்றது எங்களுடைய சர்ச் சார்பா போனது கிடையாது, வேற யாரோ எடுத்துட்டு போயிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அண்ட் அடுத்தது ஆலப்பியில ஒரு சம்பவம் நடந்திருக்குது. ரெண்டு குரூப், ரெண்டு கேரல்ஸ் போகும்பொழுது ரெண்டு பேருக்குள்ள வந்துட்டு சண்டை நடந்திருக்குது. அதுல ஒரு கேரல் அதனுடைய லீட் பண்ணிட்டு போனது கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய யூத் விங்கா இருக்கக்கூடிய டிஒய்எஃப்ஐ அந்த அமைப்பினுடைய தலைவரா இருக்கிறார். ஸோ அவர்களுக்குள்ள நடந்த மோதலா தான் வந்துட்டு ஆலப்பியில நடந்த சம்பவம் பார்க்கப்படுது. அடுத்தது அரசு ஊழியர்கள்லாம் வந்துட்டு லீவ் கொடுக்கல அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் உத்தரப்பிரதேசத்திலிருந்து வரக்கூடிய மெசேஜா இருக்குது. ஸோ அது பத்தின டீட்டெயில்டான நியூஸும் கிடைக்கல. ஸோ அந்த மாதிரியான லீவ் இல்லைன்ற மாதிரியான நியூஸ் மட்டும் ஒரு சிங்கிள் லைனா கிடைக்குது. டீட்டெயில்டா என்ன அப்படின்றது நமக்கு தெரியல. ஸோ நம்ம ஊர்லேயும் நம்ம பார்த்தோம்னா நிறைய கம்பெனிஸ்லையும் சரி அண்டு கவர்மெண்ட்லேயும் சரி சில அரசு இயந்திரங்கள்லாம் வந்துட்டு இயங்க தான் செய்யும். ஸோ இப்போ கவர்மெண்ட் பஸ்ஸாக இருக்கலாம், டாக்டர்ஸாக இருக்கலாம். ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள் இயங்கும் பொழுது ஸோ அந்த பண்டிகையை யார் கொண்டாடுறாங்களோ அவங்களுக்கு லீவ் கொடுத்துருவாங்க. ஸோ இப்போ கிறிஸ்தவர்கள் கொண்டாடுறாங்கன்னா அவர்களுக்கு அந்த டைம்ல விடுமுறையும், இஸ்லாமிய பண்டிகை வருதுன்னா அவர்களுக்கு அந்த டைம்ல விடுமுறையும் கொடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரி அங்க என்ன நடந்தது, வாஜ்பாயினுடைய பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய விதமா லீவ் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஆக்சுவலா என்ன நடந்ததுன்ற டீட்டெயில்டான நியூஸ் நான் பார்த்த வரைக்கும் கிடைக்கப்பெறல. ஸோ ஒன் லைனா இருக்குது, அந்த மாதிரி தான் கிடைக்குது. ஸோ இதுதான் வந்துட்டு ஓவராலா நடந்த விஷயங்கள். பிரதமர் நரேந்திர மோடி தில்லியில கத்தீட்ரல் சர்ச்ல அவர் வந்து கிறிஸ்துமஸ் பண்டிகையில கலந்துகிட்டாரு, பிரேயர்லையும் கலந்துகிட்டதை நம்ம பார்த்தோம். ஸோ இப்படியா வந்துட்டு பிரதமர் அங்க இருக்கிறாரு, ஆனா அவங்க ஆளுங்க இப்படி பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரியான விஷயங்களை நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய ஊடகவியலாளர்கள் என்ன நடந்தது அப்படின்றது தெரியாம அப்படியே பரப்பிட்டு இருக்கிறாங்க. ஸோ இப் இதுதான் வந்துட்டு நேற்றைக்கு சொல்லப்பட்டிருந்த நியூஸ். அதுல இருக்கக்கூடிய உண்மைகள் நம்ம தேடும் பொழுது இதுதான் உண்மைகளா கிடைத்தது. நம்ம மீண்டும் சொல்லக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்னா, மதத்தின் பெயராலையும் சரி எந்த ஒரு பிரிவினையும் அதை ஆதரிக்கக்கூடிய விஷயம் அப்படின்றது நமக்கு மோட்டிவ் கிடையாது. சொல்லியிருந்தோம் இல்லையா, மத்திய பிரதேசல ஒரு பிஜேபியினுடைய துண் மாவட்ட துணைத் தலைவர் அவர் வந்து ஒரு பார்வையற்ற பெண்மணி அடித்திருந்தார். ஸோ அவர் மேல ஆக்ஷன் எடுக்கப்பட்டிருக்குது அப்படின்ற செய்திகளையும் நம்ம பார்த்துட்டு தான் இருக்கிறோம். ஸோ இப்படியா வந்துட்டு இந்த ஒரு விஷயம் பத்தி கேட்கும் பொழுது கேரளாவினுடைய bjp தலைவர் ராஜீவ் சந்திரசேகர் அவர் நேற்றுக்கு பிரதமரோட தில்லியில சர்ச்ல இருந்தார். ஸோ அவர்கிட்ட கேட்கும் பொழுது, யாரோ எங்கேயோ பண்றதை bjp பேர்ல எழுதாதீங்க, ஸோ யார் பண்ணாங்களோ அவங்க மேல ஆக்ஷன்ஸ் எடுப்போம், அதுக்கு நாங்களும் ரெடியா தான் இருக்கிறோம், தவறுகள் எந்த குரூப் பண்ணாலும் சரி அவர்கள் மேல ஆக்ஷன்ஸ் எடுக்கப்படும், ஸோ அதை எல்லாத்தையும் எங்க பேர்ல எழுதாதீங்க அப்படின்ற மாதிரி தான் அவர் சொல்லியிருக்கிறாரு. ஸோ நாம சொல்லக்கூடியதும் அதுதான், தவறுகள் யார் செஞ்சாலும் அதன் மேல ஆக்ஷன்ஸ் எடுக்கப்பட வேண்டும், தவறு செய்பவர்கள் பிரிவினையை தூண்டுபவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும். அதை விட்டு போலியான செய்தியை பரப்புறது, அதன் வழியா பிரிவினையை ஏற்படுத்துறவங்களை என்ன பண்றது அப்படின்றது நமக்கு தெரியல. ஏன்னா இன்னைக்கு வரைக்குமே இங்க இருக்கக்கூடிய லெப்டிஸ்டும் சரி பல ஆட்களும் சரி மோடி பதினஞ்சு லட்சம் ரூபாய் தரேன்னு சொன்னாரே அப்படின்ற பொய்யவே இன்னும் சொல்லிட்டு இருக்கிறாங்க. பதினோரு வருஷம் ஆயிடுச்சு, இன்னமும் அந்த பொய்யை சொல்லிட்டு இருக்கிறாங்க. இனி வரக்கூடிய காலங்கள்ல சத்தீஸ்கர்ல வந்துட்டு நடந்த சம்பவங்களை மாப்பிள்ளை சொம்பு கேட்ட கதையா தான் வந்துட்டு இங்க சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க. அண்ட் அடுத்தது இவர்கள் எல்லாருமே வந்து ஒரு சைடா மட்டும் பார்க்கிறாங்களோ அப்படின்ற மாதிரி தான் தெரியுது இங்க இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள், ஊடகவியலாளர்கள். ஸோ எந்த சமூகத்திற்கு பிரச்சனை அப்படின்னாலும் நம்ம அதை பிரச்சனைக்கான சொல்யூஷன் என்ன அப்படின்றத பார்க்கணுமே தவிர, ஒரு சமூகம் பிரச்சனையில இருக்கும் பொழுது அரசாங்கம் சொல்றதாங்க கரெக்ட் அப்படின்ற மாதிரி இந்த பக்கமா உருள்றதும், இன்னொரு சமூகத்துக்கு பிரச்சனை அப்படின்ன உடனே ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு அரசாங்கத்தை எதிர்க்கிறதும், இந்த பக்கம் வந்தா ரத்தம் அந்த பக்கம் வந்தா தக்காளி சட்னி அப்படின்ற மாதிரி தான் நமக்கு கேட்க தோணுது. ஸோ பிரச்சனைகள் யார் பண்ணாலும் தடுக்கணும். அதை விட்டுட்டு ஒரு சைடா ஒதுங்கி நிக்கிறவங்க என்னைக்குமே இந்த சமூகத்துக்கு நல்லவங்களா நல்லது செய்யக்கூடியவங்களா இருக்க மாட்டாங்க. ஏன்னா இன்னைக்கு உங்க சைட்ல ஒரு ஓட் பேங்க் இருக்குது அப்படின்னு சொல்லி உங்க பக்கம் நிக்கிறவங்க நாளைக்கு உங்களுக்கு ஆப்போசிட்டா ஒரு ஓட் பேங்க் உருவாயிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு எதிராகவும் நிற்கிறதுக்கு தயங்க மாட்டாங்க அப்படின்றதான் நம்ம சொல்லக்கூடிய மெசேஜ். ஸோ தவறு செய்தவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் மேல ஆக்ஷன்ஸ் எடுக்கப்படணும், எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி நம்புவோம். பொய் செய்திகளை அரசியல் ஆதாயத்திற்காக போற போக்குல பரப்புறது அவர்களுக்கும் அவர்களினுடைய சந்ததிக்கும் கூட நல்லதை பயக்காது, இந்த சமூகத்திற்கும் நல்லதை கொடுக்காது. மறுபடியும் நான் உங்களை இன்னொரு வீடியோல சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.